ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கீழே இருந்து பார்த்து கைதட்டிக்கிட்டு இருந்த என்னையை இன்னைக்கு மேடை ஏத்தி இந்த அரசு இந்த மாதிரி எத்தனை எத்தனையோ வரலாற்று கதைகள் இருக்கு அவங்க சொல்ற மாதிரி புனைக்கப்பட்ட குட்டி ஸ்டோரிஸ் எல்லாம் இல்லைங்க இது ஹிஸ்டரி வரலாற்று பக்கங்கள் கென்னித் ராஜ் அன்புன்னு ஒருத்தர் இங்க இருக்க நிறைய பேருக்கு அவர் தெரியுமான்னு எனக்கு தெரியல டிரான்ஸ்ஜென் டைனமிக்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனியினுடைய சிஇஓ ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஏஏ ஸ்பெஷலிஸ்ட் சொல்லும் ரொம்ப கர்வமாக ரொம்ப நல்லா இருக்குல்ல கேக்குறதுக்கான அவர் யார் தெரியுமா கழிவறை சுத்தம் செய்பவரின் மகன் மலம் அள்ளுபவரின் மகன் அவர் எப்படி இந்த நிலைமைக்கு வந்தாருன்னு ஒரு அவருடைய காணொலி ஒன்னு பார்த்தேன் அவருடைய இன்டர்வியூ ரொம்ப நல்லா இருந்தது இன்ஸ்பைரிங்காக இருந்தது ரெண்டாவது படிக்கும்போது தான் அப்பா மலம் மல்றாருங்கிறத அந்த குழந்த பார்த்துட்டு அதுவாகவே முடிவு செய்து இனிமே படிப்பை தவிர நம்ம உயர்த்துற நம்மளை உயரத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வேற வழியே இல்லைன்னு படிக்கிறாரு பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் முடித்ததுக்கப்புறம் காலேஜ் சேர்றதுல அவர் தீர்க்கமாக ஒன்று முடிவு பண்ணுறாரு இன்ஜினியரிங் படிப்பு தான் படிக்கணும்னு ஆனால் அவர் அப்பா கிட்ட இன்ஜினியரிங் படிக்க வைக்கிறதுக்கு காசு இல்லை அடியெல்லாம் வாங்குறாரு நான் கடனெல்லாம் வாங்கிட்டேன் லோனில் அப்ளை எல்லாம் பண்ணிட்டேன் நீங்கள் கையெழுத்து போட்டால் மட்டும் போதுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்தாச்சு ரெண்டாயிரத்தி எட்டில் இன்ஜினியரிங் இசிஇ சேர்றாரு அப்போ அவர் ஒரு ஒரு விஷயத்தை நிறைவு கூறுறாரு நான் இந்த இசிஇ படிப்பில் சேர்றதுக்கு முக்கியமாக ஒரு காரணம் இருக்குது அது என்னென்னா இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இன்ஜினியரிங்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பொறியியல் நுழைவு தேர்வை கலைஞர் ரத்து பண்ணியிருந்தார் அது மட்டும் இருந்திருந்ததுன்னா நான் இன்ஜினியர் ஆகியிருக்க முடியாது இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாதுன்னு இதெல்லாம் இந்த கதையெல்லாம் நான் ஏன் இங்கே சொல்கிறேன்னா இதுதான் திராவிட கழகத்தின் வெற்றியாக நான் கருதுகிறேன் ஒருவனை படிக்க வைத்தால் இந்த சமூகம் எவ்வளவு ஏற்றம் பெறும் என்பதை உணர்ந்தே இன்று வரை கல்விக்கு இத்தனை போராட்டம் இத்தனை திட்டம் இத்தனை சட்டம் இப்போ நேத்து நடந்த ஒரு விஷயம் மாணவி சோபனா அந்த பொண்ணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதல்வருக்கு கடிதம் எழுதுறாங்க தலைவரே என்னால் படிக்க முடியல எனக்கு படிக்கணும்ன்ற ஆசை இருக்கு ஆனா என்னை எப்படியாவது படிக்க வைங்கன்னு ஒரு கடிதம் எழுதுறாங்க அந்த கடி கடிதத்தை எடுத்துக்கிறாங்க அந்த பெண்ணை ஸ்ரீ மீனாட்சி கலை கல்லூரியில பிபிஏ பட்டம் பெற வைக்கிறாங்க அனுப்பும் போதே மூணு வருஷம் படிச்சு முடிச்சு திரும்ப என்கிட்ட வாமான்னு சொல்றாங்க அதே மாதிரி அந்த பொண்ணு வருது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அரசு வேலை அந்த பெண்ணுக்கு வழங்கப்படுகிறது ஒரு ஒரு பிபிஏ படிக்க வைக்கிறதும் ஒரு அரசு வேலை ஒரே ஒரு பொண்ணுக்கு கொடுக்கறதும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைன்னு நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் ஒரே ஒரு பதில் சொல்லுவேன் ஒரு வேலை குடுக்கிறதோ படிக்க வைக்கிறதோ ஒரு ஒரு மாநிலத்தின் முதல்வருக்கு சாதாரணமாக இருக்கலாம் அந்த கடிதத்தை எடுத்து படித்து அந்த கடிதத்திற்கு இவ்வளவு அரசு இருக்கு இல்லையா எந்த முதல்வரையாவது நம்ம இவ்வளவு ஈஸியா அப்ரோச் பண்ணிட முடியுமா எந்த தலைவரையாவது நீங்க ஈஸியா அப்ரோச் பண்ணிட முடியுமா இதுதான் திராவிட மாடல் உண்மையா இப்ப என் நிலமையை சொல்லணும்னா பரிதாபமா இருக்கு உள்ளே துடிச்சிக்கிட்டு இருக்க இருதயத்தினுடைய சத்தம் மைக்கு வழியாக அவங்களுக்கெல்லாம் கேட்டுருமோன்னு தோணிக்கிட்டு இருக்கு ஏன் இவ்வளவு படபடப்பு பயம்னா இந்த கூட்டத்தை பார்த்தா இல்லை தொலைக்காட்சியில் பார்த்துக்கிட்டு இருந்தவங்களோட இன்றைக்கி நான் மேடையை இருக்கேனே அதனாலையா இல்லவே இல்லை அப்புறம் என்ன தான் பதட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்கல்ல இந்த பொறுப்புக்காக நான் உட்காந்து உழைக்கிறேன் ஸ்கூலில் காலேஜில் கூட நான் இவ்வளவு நோட்ஸ் எழுதினதே கிடையாதுங்க இந்த கழகத்துக்காக பேச வரணும்னா அவ்வளவு எழுதிக்கிட்டு வர வேண்டியிருக்கு ஏன்னா இங்கே அவ்வளவு செஞ்சுருக்காங்க சும்மா இல்லை இங்கே சில பேர் கூவிட்டு இருக்காங்க மாற்றம் ஒன்றே மாறாதது மாற்று அரசியல் தேவைன்னு அவர்களுக்காக ஒன்றே ஒன்று சொல்கிறேன் மாற்றம் தேவைதான் இந்த சமூகத்தில் திராவிடர் கழகம் செய்த சில மாற்றங்களை பட்டியலிடுகிறேன் கேட்டுக்கொள்ளுங்கள் கை நாட்டிலிருந்து கையொப்பம் கோவணத்திலிருந்து கோட் சூட் கூரை வீட்டிலிருந்து மாடி வீடு மண் சாலையிலிருந்து மேம்பாலங்கள் கை ரிக்ஷாவிலிருந்து சைக்கிள் ரிக்ஷா மலம் அள்ளியவரின் மகன் விஞ்ஞானி கூலி விவசாயியின் மகள் மருத்துவர் என்று இடுப்பில் கிடந்த தோலை துண்டை தோலுக்கு ஏற்றியது முதல் செருப்பில்லா கால்களுக்கு பூட்ஸ் அணிவித்தது தொடங்கி கோவில் இருக்கும் தெருக்களுக்கு கூட அனுமதிக்கப்படாதவர்களை கோவிலின் கருவறைக்குள் கொண்டு போய்விட்ட திராவிட தான் இந்த மாற்றங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது நடக்கும் இத்தகைய மாற்றங்கள் மட்டும்தான் இங்கே நடந்திருக்கா கிடையவே கிடையாது இன்னைக்கு இந்த தமிழகத்தை முன்னிலைப்படுத்துறது நம்மளுடைய திராவிட மாடல் நாயகர் தான் இந்தியாவிலேயே எழுத்தறிவு பற்ற எழுத்தறிவு பெற்றவர்களின் சராசரி விகிதம் இந்தியாவை எடுத்துக்கிட்டோன்னா எண்பது சதவிகிதம் மட்டும்தான் ஆனால் தமிழ்நாட்டில் தொண்ணூறு சதவிகிதம் பள்ளி படுப்பெல்லாம் முடிச்சுட்டு உயர்கல்விக்கு செல்பவர்களின் விகிதம் இந்தியாவை இருபத்தி ஏழு சதவிகிதம் ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஐம்பத்து ஓரு புள்ளியே நான்கு சதவிகிதம் அதுவும் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் நாற்பத்தி எட்டு சதவிகிதம் உயர்கல்விக்கு செல்கின்றார்கள் இதெல்லாம் சாதாரணமாக நடந்துருச்சா நம்மளாம் உள்ள போயிட்டோமா ஒரு ஒரு படிப்பையும் தொடர்வதற்கு அவ்வளவு செஞ்சிருக்காங்க இந்த திராவிட கழகம் எட்டாவதுலேருந்து இந்த கல்வியை தொடர வைக்கிறதுக்காக எட்டாவதுலேருந்து நீங்கள் ஒன்பதாவதுக்கு போயிட்டீங்கன்னா அஞ்சு ஐயாயிரம் உதவித்தொகை பத்தாவது முடிச்சிட்டிங்கன்னா பத்தாயிரம் உதவித்தொகை இன்னைக்கு நம்ம காலேஜஸ்லாம் படிச்சுட்டு இருக்க பிள்ளைங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் மாதம் உரிமை தொகையை கொடுத்துக்கிட்டு இருக்கு நம்மளுடைய அரசு இதனால தான் பெண்கள் எல்லாம் மேலே வர்றோம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கீழே இருந்து பார்த்து கைதட்டிக்கிட்டு இருந்த எண்ணெயை இன்னைக்கு மேடை ஏற்றி இருக்கு இந்த அரசு இந்த மாதிரி எத்தனை எத்தனையோ வரலாற்று கதைகள் இருக்குது அவங்க சொல்கிற மாதிரி புனைக்கப்பட்ட குட்டி ஸ்டோரிஸ் எல்லாம் இல்லைங்க இது ஹிஸ்ட்ரி வரலாற்று பக்கங்கள் கென்னித் ராஜ் அன்புன்னு ஒருத்தர் இங்கே இருக்க நிறையா பேருக்கு அவர் தெரியுமான்னு எனக்கு தெரில ட்ரான்ஸ்ஜென்ட் டைனமிக்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனியினுடைய சிஇஓ ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஏஏ ஸ்பெஷலிஸ்ட் சொல்லும்போதே ரொம்ப கர்வமாக ரொம்ப நல்லா இருக்குல்ல ஆனால் அவர் யார் தெரியுமா கழிவறை சுத்தம் செய்பவரின் மகன் மலம் அள்ளுபவரின் மகன் அவர் எப்படி இந்த நிலைமைக்கு வந்தாருன்னு ஒரு அவருடைய காணொளி ஒன்று பார்த்தேன் அவருடைய இன்டர்வியூ ரொம்ப நல்லா இருந்தது இன்ஸ்பைரிங்காக இருந்தது ரெண்டாவது படிக்கும்போது தான் அப்பா மலம் அல்றாருங்கிறத அந்த குழந்தை பார்த்துட்டு அதுவாகவே முடிவு செய்து இனிமேல் படிப்பை தவிர நம்ம உயர்த்துற நம்மளை உயரத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வேற வழியே இல்லைன்னு படிக்கிறாரு பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் முடிச்சதுக்கப்புறம் காலேஜ் சேர்றதில் அவர் தீர்க்கமாக ஒன்று முடிவு பண்ணுறாரு இன்ஜினியரிங் படிப்பு தான் படிக்கணும்னு ஆனால் அவர் அப்பா கிட்ட இன்ஜினியரிங் படிக்க வைக்கிறதுக்கு காசு இல்லை அடியெல்லாம் வாங்குறாரு நான் எல்லாம் வாங்கிட்டேன் லோனில் அப்ளை எல்லாம் பண்ணிவிட்டேன் நீங்கள் கையெழுத்து போட்டால் மட்டும் போதுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்தாச்சு ரெண்டாயிரத்தி எட்டில் இன்ஜினியரிங் இசிஇ சேர்றாரு அப்போ அவர் ஒரு ஒரு விஷயத்தை நிறைவு கூறுறாரு நான் இந்த இசிஇ படிப்பில் சேர்றதுக்கு முக்கியமாக ஒரு காரணம் இருக்குது அது என்னென்னா இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இன்ஜினியரிங்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பொறியியல் நுழைவுத் தேர்வை கலைஞர் ரத்து பண்ணியிருந்தார் அது மட்டும் இருந்திருந்ததுன்னா நான் இன்ஜினியர் ஆகிருக்க முடியாது இன்றைக்கி இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியாதுன்னு அதனால் இந்த இடத்துல அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன்னு சொல்கிறாரு திரும்ப பேச ஆரம்பிக்கிறாரு பெரிய ஆள் ரஷ்யாவுக்கு போகிறாரு ரஷ்யாவில் போய் நிறையா கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறாரு அப்போ அவருக்குள்ள ஒரு யோசனை நம்ம யாருக்காக இதெல்லாம் செய்கிறோம் நம்ம கண்டுபிடிப்புகள்லாம் யாரை போய் சேருது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பெரியார் சொன்ன ஒரு வரி அவருக்கு ஞாபகம் வருது பெரியாரை படிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா இனிமேல் வர்ற காலங்களில் இழி இழிதொழில்னு ஒன்று இருக்கவே இருக்காது ஏன்னால் அறிவியல் சாசனங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிக்கிட்டே இருக்குது நிறையா கண்டுபிடிப்புகள் வந்துடும் அதனால் இனிமேல் நம்ம ஊரில் இழிதொழிலாம் இருக்காது அப்படின்னு பெரியார் சொன்னதை சீரியஸாக அவர் எடுத்துக்கிறாரு ரஷ்யா ரஷ்யாவில் அவ்வளோ பெரிய வேலையை விட்டுட்டு இந்தியாவுக்கு வராரு இங்கே வந்து மூன்று வருஷம் திரும்ப படிக்கிறாரு படிச்சுட்டு அவர் செய்த முதல் கண்டுபிடிப்பு என்ன தெரியுமா இந்த மல்ல உள்ளே இறங்குறாங்க இல்லையா சாக்கடைக்குள்ளே அப்போ விஷவாயு தாக்கி இறந்து போ போகிறவங்களெல்லாம் பார்த்துட்டு விஷவாயு இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிற மெஷினை கண்டுபிடிக்கிறார் அதை அவர் பணத்துக்காக பண்ணலை இலவசமாக மக்களுக்கு கொடுக்குறாரு அதே மாதிரி காஷ்மீரில் நடந்த ஒரு துயர சம்பவத்தை எடுத்துக்கிறாரு ஜிபிஎஸ் இன்டர்நெட் இல்லாமல் இருக்க ஒரு ஜிபிஎஸை கண்டுபிடிக்கிறார் அதையும் மக்களுக்கு இலவசமாகவே கொடுக்குறாரு இதெல்லாம் இந்த கதையெல்லாம் நான் ஏன் இங்கே சொல்கிறேன்னா இதுதான் திராவிட கழகத்தின் வெற்றியாக நான் கருதுகிறேன் ஒருவனை படிக்க வைத்தால் இந்த சமூகம் எவ்வளவு ஏற்றம் பெறும் என்பதை உணர்ந்தே இன்று வரை கல்விக்கு இத்தனை போராட்டம் இத்தனை திட்டம் இத்தனை சட்டம் இப்போ நேத்து நடந்த ஒரு விஷயம் மாணவி சோபனா அந்த பொண்ணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதல்வருக்கு கடிதம் எழுதுறாங்க தலைவரே என்னால் படிக்க முடியல எனக்கு படிக்கணுன்ற ஆசை இருக்குது ஆனால் என்னை எப்படியாவது படிக்க வைங்கன்னு ஒரு கடிதம் எழுதுகிறாங்க அந்த கடி கடிதத்தை எடுத்துக்கிறாங்க அந்த பெண்ணை ஸ்ரீ மீனாட்சி கலை கல்லூரியில் பிபிஏ பட்டம் பெற வைக்கிறாங்க அனுப்பும்போதே மூணு வருஷம் திரு படித்து முடிச்சுட்டு திரும்ப என்கிட்ட வாமான்னு சொல்கிறாங்க அதே மாதிரி அந்த பொண்ணு வருது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அரசு வேலை அந்த பெண்ணுக்கு வழங்கப்படுகிறது ஒரு ஒரு பிபிஐ படிக்க வைக்கிறதும் ஒரு அரசு வேலை ஒரே ஒரு பொண்ணுக்கு கொடுக்குறதும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைன்னு நீங்க கேட்டிங்கன்னா நான் ஒரே ஒரு பதில் சொல்லுவேன் ஒரு வேலை கொடுக்கிறதோ படிக்க வைக்கிறதோ ஒரு ஒரு மாநிலத்தின் முதல்வருக்கு சாதாரணமாக இருக்கலாம் ஆனா அந்த கடிதத்தை எடுத்து படித்து அந்த கடிதத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிற அரசு இருக்கு இல்லையா எந்த முதல்வரையாவது நம்ம இவ்வளோ ஈஸியாக அப்ரோச் பண்ணிட முடியுமா எந்த தலைவரையாவது நீங்கள் ஈஸியாக அப்ரோச் பண்ணிட முடியுமா இதுதான் திராவிட மாடல் மனுஷிய புத்திரன்னு ஒரு எழுத்தாளர் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது அவருடைய இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன் அதில் அவர் என்ன பகிர்ந்துக்கிறாருன்னா இன்டர்வியூவர் கேட்குறாரு உங்களுக்கும் முதல்வருக்குமான உறவு எப்படிப்பட்டது அப்படின்னு அப்படி கேட்கும்போது அவங்க சொல்றாங்க டக்குன்னு ஒரே வார்த்தை தான் சொன்னார் அவர் என் உயிரை காப்பாற்றினவர் அப்படின்னு எப்படி எப்படின்னு கேட்குறப்போ அவருக்கு ஹார்ட்டில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது நீங்கள் உடனடியாக இதை ட்ரீட்மெண்ட் பண்ணலைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க சரின்ட்டு இவர் என்ன பண்ணுறதுன்னு தெரில யாரும் இல்லை யாரை கூப்பிடுறது யாரை கேட்குறதுன்னு எதுவுமே அவருக்கு பிடிப்படாத போது முதல்வருக்கு ஒரே ஒரு குறுஞ்செய்தி மட்டும் அனுப்புறார் அவருடைய ஃபோன்லேருந்து இரண்டே நிமிடங்களில் செக்ரட்டரிக்கிட்டேருந்து கால் வருது நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணால் நீங்கள் சொன்ன ஹாஸ்பிட்டலில் நீங்கள் போய் சேர்ந்துக்கலாம் முதல்வர் எல்லாட்டையும் எல்லாத்தையும் பேசியாச்சு அப்படின்னு அதே அதே மாதிரி அவரும் அங்கே போய் சேர்றாரு சேர்ந்து கொஞ்ச நேரத்தில் ஃபஸ்ட் எய்டெலாம் முடிஞ்சதுக்கப்புறம் முதல்வரே நேரில் வர்றார் வந்து அங்கே இருக்க மருத்துவர்களெல்லாம் பார்த்து இவருடைய இந்த விஷயத்த நல்லபடியாக பண்ணி கொடுத்துருங்க இவருடைய மொபிலிட்டிக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறார் ஜஸ்ட் ஒரு ஃபோன் காலில் முடிக்க வேண்டிய விஷயத்தை இவ்வளவு சீரியஸாக எந்த தலைவராவது எடுத்துவாங்களா முதல்வர் ஃபோன் பண்ணி சொன்னாருன்னு சொன்னால் போதாதா எதுக்கு இவ்வளவு எஃபர்ட் போடணும் அவங்க சைட்லேருந்து ஏன் அவ்வளோ தூரம் போய் பார்க்கணும் இவ்வளவு அன்பும் மனித தன்மையும் இருக்கிறதுனால தானோ என்னவோ அன்னைக்கு விருதுநகரில் நடந்த விருதுநகர் போயிருந்தப்போ ஒரு குழந்தைகள் காப்பத்துக்கு காப்பகத்துக்கு போகிறாரு ஒரு குழந்தை அவ்வளோ அழகாக அப்பான்னு சொல்லிட்டு சிலிருக்குது அந்த பிள்ளை அப்பா அப்படி சொன்னோன்னே ஒரு ஸ்மைல் உங்கள் முகத்தில் அப்படிங்கும்போது அந்த குழ அந்த குழந்தையினுடைய அந்த யதார்த்தமான சிரிப்பும் நம்ம தலைவர் அதை பார்த்து நெகிழ்ந்த தருணமும் எல்லாரும் பார்த்து நெகிழ் நெகிழ்கிற மாதிரி இருந்துச்சு இங்கே அங்கெங்கே தலைவர்கள் முளைக்கலாம் ஆனால் மனித நேயமும் மனித நேயத்தாலும் அன்பாலும் மக்களை கட்டி போடும் சக்தி உடைய தலைவர்கள் இதுபோல் இந்நாளில் வேறொருவர் இல்லை தாய் எட்டடி பாய்ந்தா குட்டி பதினாறு அடி பாயுன்பாங்க நம்ம துணை முதல்வர் அதெல்லாம் தாண்டி தாய் எட்டடி பாய்ஞ்சா நூத்தி எட்டு அடியா ஒரே பாய்ச்சல் தாவிக்கிட்டு இருக்காரு இங்க நிறைய பேர் கேக்குறாங்க துணை முதல்வர் ஆகிறதுக்கு இவர் இவருக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு எல்லாம் தகுதி என்னன்னு நான் சொல்கிறேன் நாராயணபுரம் ஏரி குளத்தூர் தொகுதின்னு நினைக்கிறேன் குளத்தூர் பகுதி அடிக்கடி இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதம்லாம் வந்துருச்சுன்னா கைகூப்பி எல்லோரும் வேண்டது மழையே வந்துடக்கூடாது தெய்வமே எங்கள் ஊர்லலாம் ஐயோ மழை வந்தால் பரவாயில்லையான்னு யோசிப்போம் சென்னையில் மட்டும் அப்படியே டிஃப்ரெண்ட் ஏன்னா மழை வந்தால் நம்மளோட வாழ்வாதாரம் பாதிக்கும் அதில் அந்த தொகுதி ரொம்ப பாதிக்கக்கூடிய ஒரு பகுதி அப்போ அந்த ஏரியாவில் இருக்க ரெசிடென்ட்ஸ் அங்கே வாழ்கிற மக்கள் என்ன என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பெட்டிஷன் எழுதி போடுறாங்க முதல்வருக்கு முதல்வர் அந்த வேலையை தூக்கி துணை முதல்வர்கிட்ட கொடுத்துடுறாரு திரும்பவும் அதே மாதிரி ஒரு ஃபோன் பண்ணி அங்கே இருக்க அதிகாரிகள்கிட்ட இந்த வேலையை செஞ்சுடுங்க முடிச்சுடுங்க அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சிருக்கும் அந்த விஷயம் நைட்டு பதினொன்றரை மணிக்கு அங்கே கிளம்பி போய் நிற்கிறாரு அந்த இடத்துல என்ன பிரச்சனை என்ன பண்ணா இது சரியாகும்னு உள்ள போய் களத்தில் நின்று வேலை செய்கிறார் ஒரு துணை முதல்வர் இதுவரைக்கும் இருந்திருக்க தலைவர்களை எத்தனை பேர் இந்த மாதிரி களத்தில் நின்று வேலை செஞ்சிருக்காங்க யாரையாவது ஒருத்தர் சொல்லுங்க நீங்க என்னைக்கு நடிகர் எங்க தலை அப்படின்னு தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்களே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்ககிட்ட கேட்குறேன் உங்களுக்காக அவங்க என்ன பண்ணிட்டாங்க இந்த திராவிடர் கழகம் செய்ததை செய்ததை கூட நீங்க விடுங்க அந்த த தலைவர்களுக்கு பின்னாடி போறீங்களே அவர்கள் உங்களுக்காக என்ன அப்படி செஞ்சுட்டாங்க ஒன்றுமே இல்லைங்க ஒரு ரெண்டரை மணி நேரம் பஞ்சடையலாக்காக பேசி உங்களை சிரிக்க வச்சுருக்காங்க சிலிர்க்க வச்சுருக்காங்க அவ்வளவுதான் உங்களை வாழ வைப்பது இந்த திராவிட கழகம் அது மட்டுமா இந்த மாநில மாநில அளவில் நடந்த பேச்சு போட்டிலாம் நடத்துனாங்க இல்லையா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு போட்டிக்கு போகும்போதும் அவர்கள் பெற்ற பிள்ளைகளை போல இதெல்லாம் பண்ணணுன்ற அவசியமே அவங்களுக்கு இல்லை சிஎம் ட்ராஃபி நடத்துகிறாங்க உங்களுக்கு திறமை இருக்கா விளையாடணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருக்கா அது மட்டும் போதும் உங்களை உயர்த்தி விடுறதுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கு பின்னாலையும் இந்த கழகம் இருக்குதுன்னு சொன்னால் இந்த கழகத்தை விட வேறு எவரை நீங்கள் தலைமையாக ஏற்க முடியும் அக் இப்போ துணை முதல்வரை பற்றி பேசும்போதெல்லாம் எனக்கு பாரதி சொன்ன ஒரே ஒரு கவிதை மட்டும்தான் ஞாபகம் வருது அக்னி குஞ்சொன்று கண்டேன் அதை அங்கோர் காட்டிலோர் பொந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சொன்றும் மூப்பொன்றும் உண்டோ ஒரு தலைவர் ஆகிறதுக்கு அவர் பெரிய ஆளாக இருக்கணும் வயதில் முதிர்ந்தவராக இருக்கணும்னு அவசியம் அவசியம் இல்லை ஆற்றல் இருந்தா போதும் இன்னைக்கு களப்போர்ல இறங்கி எல்லா வேலைகளும் செவ்வனவே செய்து கொண்டிருக்கும் துணை முதல்வர் தான் அடுத்த முதல்வர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவரே வெல்வார் என்று கூறுகிறேன் இன்னொரு உங்கள் உங்க என் சைட்ல இருந்து உங்களுக்கு வைக்கிறேன் நீங்க யாரை வேணா பின்பற்றலாம் எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்கு ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி படிங்க படிங்க இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க யார் உங்களுக்கு என்ன செய்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க அப்போதான் இங்கே என்ன நடக்குது நமக்கு என்ன தேவை இருக்குது நம்ம எதை செஞ்சா சரியாக இருக்குன்றது உங்களுக்கு புரியும் ஆக இங்கு மாற்றப்பட வேண்டியவை சில விஷயம் இருக்கத்தான் செய்யுது அதைவிட முக்கியமாக மாற்றவே கூடாத பல விஷயங்களும் இங்கு நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது இதனை இதையெல்லாம் காப்பதற்கு பஞ்ச் டயலாக் பேசும் நடிகர்கள் தேவையில்லை மாற்று அரசு தேவையில்லை என்றும் மாறாத என்று எதற்கும் மயங்காத கலப்போரில் நிற்கும் கொள்கை வீரர்கள் தேவை என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி இடம் நன்றி வணக்கம்